கூட்டம் நடத்திருக்காங்க. இப்போ சீமான் அவர்கள் நேரில் போய் மாலை செலுத்த போறாரு. ஆனா ஒவ்வொரு வருடமும் அவர் போகும்போது ஏதாவது ஒரு இடையூறு வருது, அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, அந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவர் தமிழ் தேசத்துக்காக போராடுற ஒரே ஒரு தலைவர் இவர் மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் திராவிட கட்சிக்கு போய் இணைந்துட்டாங்க. ஸோ இவரை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. அது இவ்வளோ இவரால் பண்ண முடியாது இந்த ஜென்மையில். அதுக்கு அவங்க அப்பா கலைஞர் போய் உயிரோட வந்தாலுமே இதை அவங்களால பண்ண முடியாது. ஸோ அவரை இப்படி தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதிர்த்து நின்று நாங்கள் போராடணும், போராடிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சீமான் அண்ணாவை முதலமைச்சராக நாட்களில் உட்கார வைப்போம்.
நீ-
அப்போது இந்த கட்சியெலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
நீங்க இந்த கூட்டத்தின் மூலியமா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டது இருக்கா? முத்துராமலிங்க தேவர்
எனக்கு இது வரைக்குமே முத்துராமலிங்கர் தேவர்னா யாருமே எனக்கு தெரியாது.
ஒரு சாதி தலைவரா?
ஸோ நான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. நான் இந்த கட்சியில் பயணிக்கிறேன்னா அது எங்கள் அண்ணன் சீமானால மட்டும்தான். அவருக்காக மட்டும்தான் இந்த கட்சியில் பயணிக்கிறேன். அதுக்கப்புறம் பயணிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இவங்கெல்லாம் யார் யார் நம்ம தமிழ் தேசத்துக்காக போராடி ஐ மீன் போராடி இவ்வளோ தூரம் கூட்டு வந்திருக்காங்களே, அது பெரிய விஷயம் இல்லை. ஸோ என் சீமான் அண்ணா மூலியமாக தான் எனக்கு இது எல்லாமே தெரிய வந்தது. முத்துராமலிங்கர் தேவர்னா யார், தீரன் சின்னமலைலாம் யார், அப்புறம் ரெட்டை சீனிவாசன்லாம் யார், இமானுவேலாம் யாருன்னு இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. ஸோ திராவிட கட்சி இருக்கும்போது தமிழரை வந்து புறக்க புறக்கணிச்சுட்டே தான் இருப்பாங்க. அவங்க இவங்களாம் யாரும் நமக்கு தெரியாது. ஸோ அண்ணன் சீமான் மூலிமா அண்ணா சீமான் மூலிமா மட்டும்தான் எங்களுக்கு இவங்களாம் யார், எதுக்காக வந்து உயிரை விட்டுருக்காங்க, என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு அண்ணன் மூலியமாக தான் எனக்கு தெரிய வந்தது.
இல்ல, இப்ப நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்க? இது வரைக்கும் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு சாதி தலைவர் தான் பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு இந்த கூட்டத்தின் மூலியமா ஏதாவது ஒரு
இந்த கூட்டத்துக்கு அப்புறம் அவர் ஒரு நேஷனல் லீடராக நான் பார்க்குறேன். நம்ம தமிழ்நாடுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ஒட்டு மட்டும் இந்தியாவுக்கும் போராடி பண்ணியிருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஜாதி தலைவரை நான் என்றைக்கும் பார்த்ததில்லை. தேவர்ன்றது அவர் பேர், அவரோட மொழி, அவரோட அடையாளம். அதுக்காக தான் அவர் தேவர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் யார் தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கன்னு தெரியல. Thank you.
Muthuramalinga தேவருக்காக கூட்டம் நடத்தியிருக்காங்க, ஏதாவது புதியதா ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்ததா?
அதாவது நம்ம கற்றுக்கிறது அப்படிங்கிறத தாண்டி திராவிடர்களுக்கு நிறைய கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்குது. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து தன்னுடைய கொண்டையங்கோட்டை மறவர் சமூகத்தை தவிர்த்து வேற எந்த சமூகத்துக்குமே குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடலை அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை தினம் தினம் திராவிடர்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கள்ளர் சமூகம், ஐயா முத்துராமலிங்க தேவர் பிறந்தது ஒரு மறவர் சமூகம். கள்ளர் சமூகம் வந்து மதுரைக்கு வெளியே அந்த பகுதியில் இருக்காங்க. அவங்கள வந்து அவங்களுக்காக போராடினவர் ஐயா முத்துராமலிங்க தேவர். கைரேகை வைக்காத விரலை வெட்டிக்கோன்னு சொன்னவர், உசிலம்பட்டி கள்ளர் இளைஞர் மாநாட்டில் பேசினவர், பல விதங்களில் குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட பல மக்களுக்காக போராடினவர். இது எதுவுமே தெரியாத அந்த கம்பம் முழுக்க அந்த பகுதி முழுக்க ஒரு பெரிய பெரிய பேரணியை நடத்தி ஐயா முத்துராமலிங்க தேவர், ஐயா பேர் சரி, ஓகே ஓகே ஐயா ராமமூர்த்தி அவர்கள், இப்போ ஜீவா அவர்கள், இப்போ இவ்வளவு பேர் வந்து சேர்ந்து நடத்தின அந்த பேரணி அன்னைக்கு வந்து அது பெரிய மதுரையவே ஸ்தம்பிக்க வச்ச ஒரு பேரணி. இதெல்லாம் குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட பேரணி. ஆனால் திராவிடர் கழகமும் திராவிட இயக்கங்களும் அவங்களுடைய இதழ்கள்ல அவங்களுடைய காணொலிகள் என்ன சொல்றாங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய சாதிக்காக மட்டும்தான் போராடினாரு, அதை தவிர்த்து வேறு எந்த சாதிக்காகவுமே போராடலை. அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடக்குறாங்க. இது ஒரு பெரிய வரலாற்று பொய். இந்த வரலாற்று பொய்யை வந்து உடைச்சு நம்ம ஒரு கட்டுரை எழுதணும்னா விடுதலை அதுக்கு எதிராக ஒரு கட்டுரை எழுது நடந்துச்சு. கடந்த காலத்தில் நானே எழுதினேன், அதெல்லாம் அவங்க பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம நிறைய கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பொய்களை பேசியே வந்து திராவிடர் வளர்றாங்க இல்லையா, ஐயா முத்துராமலிங்க தேவர்களை ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அடைக்க பார்க்குறாங்க இல்லையா, அந்த வட்டத்தை உடைச்சு அவர் பொதுத் தலைவருங்கிறத வந்து காமிக்க வேண்டியதாக இருக்குது. இந்தியாவில் தொழிலாளர் உரிமைகள் பேசப்படாத காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் மதுரையில் அவ்வளோ தொழிலாளர் போராட்டங்கள் நடத்தி நடத்தியவர் ஐயா முத்துராமலிங்க தேவர். அவ்வளோ தொழிலாளர் சங்கங்கள் உருவாக்கப்பட்டது, உருவாக்கியவர் ஐயா முத்துராமலிங்க தேவர். ஸோ இதெல்லாம் செய்ததை மறைக்கிறதுக்கு திராவிடர்கள் நிறைய வேலை பார்ப்பாங்க. ஸோ நாம வந்து திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்துறதுக்கும் அதை பதிவு செய்யறதுக்கும் இருக்கும் வரலாறு அழிந்து விடாமல் பாதுகாப்பதற்கும் நம்ம நிறைய இந்த மாநாட்டில் பேசியிருக்கோம், நிறைய அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கற்றுக்கிறத விட அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது நிறைய இருக்குது.
வருடம் வருடம் சீமான் சென்றாலே அங்க ஒரு எதிர்ப்பு வரும், அவர் உள்ள வரக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த வருடம் அங்க வேற போட்டிருக்கீங்க.
ஐயா ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது இவ்வளவு அவதூறுகளை பரப்பக்கூடிய திராவிட கட்சியினர், ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் போறாரு, அதிமுகவினர் போறாங்க, அதிமுக தங்க கவசம்லாம் கொடுத்தாங்க. அதாவது சேறு பூசிட்டு தங்க கவசம் கொடுக்கறதுலாம் அதிமுகவில் மட்டும்தான் முடியும். ஸோ இப்படி ரெண்டு கட்சியினரையுமே அனுமதிக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சிலர் அவ சாதியவாதிகள், வெளிப்படையாக சொல்ல சாதி வெறியர்கள். அந்த சாதி வெறியர்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய வருகையை மட்டும் தடை செய்யறாங்கன்னா உண்மையாகவே ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசிய கருத்தியலை இன்றைக்கு பின்பற்றக்கூடிய ஒரே தலைவராக அண்ணன் சீமான் இருக்கார். அந்த பயம்தான். ஒரு தலைவரை மீட்டெடுக்க அவருடைய வாரிசாக இன்னொருத்தர் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக பயப்படுவாங்க. அந்த பயம்தான் அவங்களுக்கு வந்திருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு கட்சிகளையுமே நம்ம பார்த்தாலே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், இவங்க எந்த விதத்துலையுமே ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய அந்த கொள்கையை வந்து காப்பாற்றுறவங்க கிடையாது. அவர் மீது ஒரு கொலைப்புலியை சாட்டி அதை இன்று வரையும் அப்படியே பராமரிக்கக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட கட்சியினர். ஸோ இவங்களை வந்து புறந்தள்ளிட்டு அண்ணன் சீமான் அவர்களை அவருடைய கருத்தியலை வந்து கவனிக்கணும். குறிப்பாக ஐயா முத்துராமலிங்க தேவர் முருக பக்தர். ஏழாம் படை வீடு என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய சமாதியில முளைப்பாரி கொண்டு போறது, காவடி எடுக்கிறது எல்லாமே நடக்கும். இவ்வளவு நடக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பக்தியோட போகணுமா, அராஜகத்தோட அடாவடியோட போகணுமா? பக்தியோட தானே போகணும். அராஜகத்தோட அடாவடியோட அந்த வாகனங்கள்ல வந்துட்டு ஒரு ஆர்ப்பரிச்சுக்கிட்டு போகக்கூடிய அந்த பொறுக்கி மனநிலை தேட்டருக்கு போகக்கூடிய ரசிகர்களுக்கு வரலாம். அந்த அதுவே தப்பு. தேட்டருக்கு போகக்கூடிய ரசிகர்கள் கூட வரக்கூடாது. ஆனா ஒரு கோவிலுக்கு போகக்கூடிய இந்த நபர்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னாரு, உண்மையாகவே ரொம்ப வருத்தமா இருக்கு, ஏழாம் படை வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ஐயா முத்துராமலிங்கத்தேவருடைய சமாதிக்கு இப்படி வர்றது எனக்கு பிடிக்கல. இதை செய்யறவங்களும் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலர் தான். தேவர் வேற, தேவர் சமூகம் வேற, ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குங்கிறத மீண்டும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறேன். நன்றி.
நன்றி.